ஏய் வண்டி ரெடி பண்றா, போடா வண்டி ரெடி பண்ற.
அண்ணா எங்கண்ணா போறீங்க?
வாடா, சேலத்துக்கு தான் போறோம். ஆயா செத்து போச்சாண்டா, கையெழுத்து போட்டால் தான் பாடி கொடுப்பாங்களா?
சரி அதை விட்டுண்ணா, வாழப்பாடியில் நடன நிகழ்ச்சி நடக்குதான், அதை போய் பார்க்கறோம், மஜா பண்றோம்.
ஆ
அதுக்கப்புறம் சேலத்துக்கு போறோம், ஆயாப்படி தூக்குறோம், அங்க மஜா பண்றோம். என்ன சொல்ற?
ஏன்டா உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா?
ஏன்னா
ஆயா செத்து போச்சுன்னு வந்து சோகமா சொல்லிக்கிட்டு இருக்கான், நடன நிகழ்ச்சி பத்தி பேசிக்கிட்டு இருக்கியே. என்னடா இருக்கு, போர் அடிக்குதேடா. எங்கேயாச்சும் போகலான்னு பார்த்தாலும் மழை வேற சொன்ன வந்துக்கிட்டே இருக்க.
என்ன ஏதோ போர் அடிக்குன்னு பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தேன்.
ஆமாண்டா தம்பி, எங்கே போகிறதுனே தெரியல, ஒரே போர் அடிக்குதுடா.
சரி நான் வாழலாம் போகலாம்.
எங்கே?
பக்கத்து ஊரில் நடன நிகழ்ச்சி நான் பார்த்துட்டு வந்துடலாம்.
பக்கத்தூரா?
ஆ நம்ம தஞ்சாவூர்ண்ணா.
பக்கத்தூர்னா தஞ்சாவூரா?
ஆ
சேலம் எங்கே இருக்குது, தஞ்சாவூர் எங்கே இருக்குது? அசால்ட்டாக போயிட்டு வரலாங்கிற நடன நிகழ்ச்சி பார்க்க.
இன்னும் நீ என்னென்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
ஆ
அவனும் சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போறான், கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம் போறான், ராமேஸ்வரம்லேருந்து சென்னைக்கு போறான், மீண்டும் பார்டர் விட்டு பார்டர் போய் ஆடுறதை பார்க்குறானோ ஜாலியா.
ஆ ஆ ஆ
ஸ்டேட் டு ஸ்டேட்லாம் போயிட்டு இருக்கான் தம்பி, டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட்லாம் போய் பார்த்துட்டு இருக்கானோ, என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானோ. தம்பி பெட்ரோல் மட்டும் 1000 ரூபாய்க்கு போட்டுருந்தான்.
எவ்வளோக்கா?
1000 ரூபாய்க்கு நான் பெட்ரோல்.
மைண்டு டிப்ரெஷனாக இருக்குது, ஒரே டென்ஷனாக இருக்குடா தம்பி, டென்ஷனாக இருக்குடா.
ஏன்னா அதுக்கு ஒரு அருமையான வழி இருக்குண்ணே. 7 to 10 போறோம்.
நான் டாக்டர் பார்க்கலாம் வரல, அந்த அளவுக்கு ஒன்றும் பாதிப்பும் அடையலை.
இன்னும் பக்கத்தூர்ல வந்து நடன நிகழ்ச்சி நடக்குது, அங்க போறோம், ஜாலியா என்ஜாய் பண்ண வந்துட்டே இருக்கோம்.
ஆ
நீ வேற மைண்ட் டிப்ரெஷன் சொல்லிட்டு இருக்க. அந்த மைண்ட் டிப்ரெஷனு, அந்த டென்ஷனு, அந்த 3 மணி நேரத்துல எல்லாமே குணமாயிரும். அவ்வளவு ஜாலியாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் ஜாலியா. பக்கத்தூர் தான், நம்ம வேலூர் தான்.
ஏண்டா வேலூரா?
ஆமாண்ணா.
சேலம் எங்கடா இருக்கு, வேலூர் எங்கடா இருக்கு? ஏன்டா இத்தனை கிலோமீட்டர் தாண்டி போய் நடன நிகழ்ச்சி பார்க்கணுமா?
நோ என்னண்ணா நீ பேச்சு பேசிட்டு இருக்க? அவனும் லாங்கில இருந்து எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்கானோ, ஸ்டேட் டு ஸ்டேட்லாம் போயிட்டு இருக்கானோ.
ஏய் தம்பி, என்ன எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்கடா. ஏன்டா அப்படி பண்றா? நான் வரலடா, என்ன விடுங்கடா.
நோ நான் பாத்துக்கிறேண்ணா, எல்லா செலவும் நான் ஏத்துக்கிறேண்ணா.
ஏன்டா தம்பி இப்படி பண்றீங்க?
நோ தம்பி ஜாலியா போயிட்டு வரலாம். சரி காசு மட்டும் ஒரு 1000 எடுத்து வந்துரு.
டேய் சொன்னா என்னதா காலு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்டா. ஐயோ, நடன நிகழ்ச்சி பார்க்க வண்டியில ஸ்பீடாக 107ல் கூப்பிட்டு போனானுங்களே, வரும்போது 108ல் கூப்பிட்டு வந்துட்டானுங்களே. ஸ்பீடாக கூப்பிட்டு போனீங்களாடா நடன நிகழ்ச்சி பார்க்க. வண்டியில இருந்து கீழே போட்டு போய் காலை உடச்சி விட்டீங்களாடா. ஐயோ சாமி, வலி தாங்க முடியலையே.
என்ன ஏன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குண்ணே.
ஆ
பக்கத்து ஊர்ல தான் நடன நிகழ்ச்சி நடக்குது, போறோம் பாக்குறோம், ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கோம். சிறப்பா முடிக்கிறோம்ண்ணே.
எனக்கு கால் வலியே இல்லடா.
என்ன ஏன்னா